பைபிளில் நோவா என்று சொல்லப்படுகின்ற, குரானில் நூஹ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு இறை தூதர் காலத்தில் பூமியில் ஒரு பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. பூமியின் அட்சய ரேகைகள் ஏற்படுத்திய மாற்றத்தின் விளைவாக பனிமலைகள் உருக ஆரம்பித்து ஆறுகள், நதிகள் என உருவாகி கடல் மட்டம் உயர ஆரம்பித்தது. இந்த வெள்ளப்பெருக்கில் ஏராளமான உயிரினங்கள் அழிந்தன. ஒன்றாக இருந்த கண்டங்கள் பூமியின் சுழற்சி காரணமாக நகர்ந்து தற்போது இருக்கும் உலக வரைபடம் போல் பூமி மாறியது என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். பின்பு நீர் வடிந்து மீண்டும் நிலப்பரப்புகள் உருவாகி மீண்டும் அங்கிருந்து மனித நாகரிகம் துவங்கியது. தற்போதைய ஈராக் மற்றும் சுற்றுப்புற பகுதியில்தான் Mesopotamia நாகரிகம் அங்கிருந்துதான் துவங்கியது. பூமியில் ஏற்பட்ட மாற்றம் மற்றும் பேரழிவுக்கு பின் மனித நாகரிகம் கிமு எட்டாயிரத்தில் இன்றைய ஈராக், துருக்கி, பாலஸ்தீனம் போன்ற பகுதிகளை மையமாக கொண்டு மனித இனம் மீண்டும் பெருக ஆரம்பித்தது. Mesopotamia என்கின்ற முதல் நாகரிகத்தின் தொடர்ச்சிதான் எகிப்து நாகரிகம் என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். இந்த நாகரிக மக்களிடத்தில் ஏராளமான மூட நம்பிக்கைகள், சிலை வழிபாடுகள், உருவ வழிபாடுகள் நிறைந்து காணப்பட்டது. இந்த நேரத்தில்தான் Mesopotamia நாகரிகத்தில் பிறக்கிறார் ஆப்ரஹாம் என்கின்ற இப்ராஹீம் நபி.